அம்மாடி, என்னது இது? இங்க இருந்த பாத்திரத்தை காணோம், இங்க இருந்த டிவியையும் காணோம், பீரோக்குள்ள இருக்கிற துணியையும் காணோம். அப்படின்னா வந்துட்டு போனவன் ஜோசியக்காரன் இல்லையா? திருடனா?
யாரு திருடனா? ஆத்தே, அப்படின்னா அவன் காக்கா ஜோசியர் இல்லையா? களவாணி பயலா?
கருத்த மச்சான் வீட்டுக்கே ஆப்பு வச்சான். ஏ ஆத்தே, அங்க வை அங்க வைன்னு சொல்லி இப்படி ஊட்டையே பொங்க வச்சுட்டு ஓடிட்டானே.
ஒரு நிமிஷம். அச்சச்சோ.
எத்த, என்னாச்சு?
ஏ ஆத்தே, அந்த களவாணி பையன் என் வெத்தலை பொட்டியையும் களவாடிட்டு ஓடிட்டானே.
என்னது, வெத்தலை பொட்டியா? எத்தே, அவன் ஊட்டைய சுருட்டிட்டு ஓடிட்டா உங்களுக்கு அந்த வெத்தலை பொட்டி போனதுதான் வருத்தமா கிடக்கும். ஊட்டைய களவாடிட்டு எந்தால ஓடுனானோ தெரியல. இவனை என்னடி போய் தேடி கண்டுபிடிக்க?
நான் கண்டுபிடிக்கிறேன். களவாணிட்டு போன அந்த திருடனை நான் பிடிப்பேன்.
Sir, situation out of control, sir.
என்ன சொல்றீங்க?
டிஎஸ்பியா சார்ஜ் எடுத்துக்கிறேன் sir. Sir, I'm Duraisingam, Deputy Superintendent of Police. Special
நான் மறுபடியும் வந்துட்டேன். களவாணி பயலே, எங்க வீட்லயே திருடிட்டு போனியா? உன்னை எப்படி பிடிக்கிறேன் பாரு. இந்தா வாரேன். வந்துட்டேன்.
எத்த, இப்ப போலீஸ் ட்ரெஸ்ஸா?
நீ இங்கேயே இரு மருமவளே, நான் போய் அந்த களவாணி பயல பிடிச்சிட்டு வாரேன்.
பேத்தி எடுத்ததுக்கு பிறகு என்னல பேத்தா சாகு பாடிய தூக்குங்கல.
எலா பூனை, செம காமெடியா இருக்குல்ல?
எத்த, உங்களுக்கு என்ன ஆச்சு அத்தே? அடுப்புல போட்ட ஆம்லெட் மாதிரி வெந்து கிடக்கிய.
அந்த களவாணி பயல பிடிக்க முடியாதாட்டிக்கே.
என்னெல்லாம் யாராலையும் பிடிக்கவே முடியாது.
ஆ, ஓட்டு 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 ஓட்டு.
அரக்க கட்டி பறக்குதையா வள்ளியோட சைக்கிளே.
எப்பா எப்பா எப்பா.
எட்டி வள்ளி, சைக்கிள் அனுப்பாட்டு, சைக்கிள் அனுப்பாட்டு.
அங்கிள் அங்கிள், நில்லுங்க நில்லுங்க. என்ன கண்ணுகளா?
அங்கிள், ஏன் அங்கிள் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வாரிய? நாங்க வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா?
வேண்டாம் பிள்ளைகளா, நானே நடந்து போய்ப்பேன். ஏய், இங்க பாரு, இந்த டிவி நம்ம வீட்டு டிவி மாதிரியே இருக்கு.
ஏ ஆமாடி வள்ளி, அந்த தோசை கரண்டிய பாரு, நம்ம வீட்டு தோசை கரண்டி மாதிரியே இருக்கு.
ஏய், அந்த வெத்தலை பொட்டிய பாரு, நம்ம பாட்டியோட வெத்தலை பொட்டி மாதிரியே இருக்கு.
ஏட்டி வள்ளி, இங்க பாரு, என் பேர்லயே யாரோ மொட்டை மார்க் வாங்கியிருக்காவ.
அங்கிள், உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டுமா? ஆ okay okay, ready smile. Okay.
ஏய் பிள்ளைவளா, பாயும் பாயும் அந்த களவாணி பையன்கிட்டயா போட்டோ எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
பாட்டி, அவன் நம்ம வீட்ல திருடினான்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்களும் இப்பதான் வீட்டுக்கு வர்றோம்.
யாய், ஒன்னும் பிரச்சனை இல்ல. இந்த போட்டோவை அந்த மொட்டை மண்டை போலீஸ் கிட்ட கொடுத்து அந்த திருடனை பிடிச்சிடலாம் வாங்க.
அப்படியா? நிஜமாவா?
आप कुछ क्या मक्या नकिया लकिया रकिया, आप मेरे इंस्पेक्टर का ना के के या या अच्छा अच्छा.
हाँ, मेरा इंस्पेक्टर करना ये कन्नाडीपुरम के साल्वे के अच्छा निके मका लखना के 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 कलना चाहिए. பச்சி பச்சி. சொல்லுங்கம்மா.
ஐயா போலீஸ் தம்பி, அதான் சொன்னோம்ல அந்த காக்கா ஜோசியர் திருடன்.
இங்க பாருங்கம்மா, அந்த கண்ணாடிபுரம் கேஸ முடிச்சதுல இருந்து எனக்கு போன் மேல போன் வருது. இப்ப கூட பாருங்க, அடுத்த வாரமே சைனாக்கு போய் ஒரு கேஸ முடிக்க போறேன். அதனால என்னால அந்த காக்கா ஜோசியர், பள்ளி ஜோசியர், குருவி ஜோசியர் எல்லாம் பிடிக்க முடியாது. என் ரேஞ்சே வேற.
நேத்து வரைக்கும் கண்ணாடிபுரத்துல மொட்டை அடிச்சிட்டு மொட்டை மண்டை மாதிரி இருந்தான்.
இப்போ
இப்பவும் மொட்டை மண்டையா தான் இருக்கான். இப்போ அந்த திருடனை என்னடி பிடிக்க போலீஸும் கை விட்டுட்டாவ.
இது அங்கவை, அது சங்கவை. இந்த அங்கவையும் சங்கவையும் என் மேல ரொம்ப பாசமா இருப்பாவ.
ஏய், அந்த களவாணி பயல இந்த ரெண்டு காக்காய வச்சே கண்டுபிடிச்சிடலாம்.
என்ன அத்தை சொல்றீங்க?
ஏய் அங்கவை சங்கவை, இங்க வாங்க. இந்த போட்டோல இருக்கிற உங்க முதலாளி எங்க? போய் தேடி கண்டுபிடிங்க. ஏய், எல்லாரும் இந்த காக்காய பின்தொடர்ந்து வாங்க. மருமவளே, காக்காய தவற விட்டுறாத, சீக்கிரமா ஃபாலோ பண்ணு.
ஆ ஆ, ஆட்டு அத்தே, புயல் வேகத்துல தான் போயிட்டு இருக்கோம்.
ஏய், அந்த களவாணி பையன் இந்த வீட்ல தான் இருக்கானாட்டுக்கு. நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க, நான் போய் அந்த திருடனை பிடிச்சிட்டு வரேன்.
எத்தே, பாத்துத்தே, மறுபடியும் வழுக்கி கிழுக்கி விழுந்து கிடக்காதிய.
ஆ, நான் சிங்கண்டி, நான் எப்படி பிடிக்கேன் பாரு.
சிங்கன்னுட்டு போறாவ, அசிங்கப்பட்டு வாராம இருந்தா சரிதான்.
பிடிச்சிட்டேன். ஏய், ஓடாத, நில்லு நில்லு.
எத்தே, எத்தே.
ஏய், இதோ வந்துட்டேன்.
எத்தே, என்னத்தே, திருடனை பிடிக்க சொன்னா மூட்டைய பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க?
ஏய், இந்த திருடனை மூட்டையில கட்டி வச்சிட்டேன். ஐயையோ, ஆத்தா, இந்த நாயா? இந்த நாய் எப்படி இங்க வந்துச்சு?
எத்தே, உங்களுக்கு நாய்க்கும் மனுஷனுக்கும் கூடவா வித்தியாசம் தெரியாது?
ஐயையோ, ஆத்தா, ஏய், கத்தாத, பயமா இருக்கு.
ஏய், யாரும் பயப்படாதீங்க, குரைக்கிற நாய் கடிக்காதுன்னு எங்க கிளாஸ் டீச்சர் சொல்லியிருக்காவ.
அஜுஜு ஜு பூச்சிக்குட்டி, அஜுஜு ஜு நாய்க்குட்டி, அஜுஜு ஜு பன்னிக்குட்டி, என்ன பண்றீங்க? சவுண்ட் விடுறீங்களா? சுச்சு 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 சுச்சு.
எல்லாரும் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏம்மா, நாய்க்குட்டிய பார்த்துட்டு தாம்மா இருக்கோம், நல்லா அழகா தான் இருக்கு.
ஏய், அங்க இல்லடி, பின்னாடி பாருங்க. ஆத்தாடி ஆத்தா, என்னது இது? இப்படி நாய்ங்க வந்துருச்சு. ஏய், குரைக்கிற நாய் கடிக்காதுன்னு சொன்னா, ஆனா நாய் ஃப்ரெண்ட்ஸ கூட்டு வரேன்னு சொல்லலையே.
ஏய், எல்லாரும் ஓடுங்க.
யப்பா, ரொம்ப களைப்பால இருக்கு. ஆஹா, இதுக்கு மேல நடக்க முடியாது. ஏதோ போற வர வண்டியில லிஃப்ட் கேட்டு போவோம். அடடே, ஒரு லாரி வருதாட்டுக்கே. ஏக் தோன் தீன், பீச்சா ஹே, பீச்சா ஹே, பீச்சா ஹே. சப்பா, வண்டியை நிறுத்திட்டான். டிரைவர் எங்க இருக்கான்? ஆ, இன்னா இருக்கான்.
हाँ, बुले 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 बुले, हमारा देश है पंजाब है।
எடே, நீ தமிழ் தானே? ஒழுங்கா தமிழ்ல பேசுடே. <laughs> ஓஹோ, நீங்களும் தமிழ்காரர் தானா? தலையில தலப்பாக்கட்டு மாட்டினதும் பஞ்சாப் சிங்கா இருப்பீளோன்னு நினைச்சேன்.
சரி, எங்க போகணும்?
ஐயா டிரைவர், இந்த வண்டி எங்க போய் நிக்குதோ அங்கேயே என்னை இறக்கி விட்டுருங்க.
ஆ ஆ, சரி சரி, பின்னாடி கண்டெய்னர்ல கொஞ்சம் இடம் இருக்கு. உன் மூட்டை முடிச்செல்லாம் அதுல வச்சுட்டு அங்கேயே இருந்துக்க.
ரொம்ப thanks driver. பரவாயில்லையே, இங்க இடம் கொஞ்சம் நிறைய தான் இருக்கு. ஓ, சரி, நமக்கு இதுவே போதும்.
டிரைவர், லாக் பண்ணிட்டேன், போலாம் ரைட்.
சார், கண்டிப்பா இவனுக்கு நாம உதவி செஞ்சுதான் ஆகணுமா? சார், இவனை பார்த்தாலே களவாணி பையன் மாதிரி இருக்கான். இவனுக்கா உதவி செய்யணும்னு சொல்றியே?
செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. தலப்பாக்கட்டு, இப்போ மட்டும் நீ வண்டியை எடுக்கலன்னு வச்சுக்க, இருக்கிற 1330 குரலையும் உனக்கு பாடம் நடத்திடுவேன், பரவாயில்லையா?
வேண்டாங்க ஐயா, வண்டியை எடுத்துடுறேன்.
ஆ, வெரி குட், போலாம் ரைட்.
என்ன ஒரே பொட்டி பொட்டியா கிடக்குது? சரி, இதையும் களவாடிடுவோம். ஓ, தூக்கம் தூக்கமா வருதே. சரி, செத்த நேரம் படுத்து தூங்குவோம்.
ஆ, நிறுத்து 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 நிறுத்து.
ஏபா, கண்டெய்னர்ல இருக்கிறவனே, சீக்கிரம் இறங்குப்பா, ஸ்டாப் வந்துட்டு.
இந்தாப்பா, ஏய், ஸ்டாப் வந்துட்டு இறங்கு. அதுக்குள்ள பஞ்சாப் வந்துட்டோமா? இந்த வாரேன். என்ன இடம் இது? அச்சச்சோ, என்னது இது? அங்க சுத்தி இங்க சுத்தி நான் திருடு இடத்துக்கே வந்துட்டேன்.
ஆ, வந்தாச்சா? ஏப்பா டிரைவர், மட மடன்னு இருக்கிற எல்லா பொருளையும் வீட்டுக்குள்ள இறக்கி வை.
அச்சச்சோ, அப்படின்னா இவன் இந்த வீட்டோட ஆளா? ஒருவேளை பிளான் பண்ணி தான் நம்மள இங்க வர வச்சிருக்கானோ? போலீஸ் வரதுக்குள்ள ஓடிரு.
என்ன ஆச்சு இவனுக்கு? காஞ்சனா படத்தை காட்டுக்குள்ள பார்த்த மாதிரி ஓடுறான். இந்த டுன்டுன் ஆண்டிஸ்லாம் எங்க போனாவ?
ஹலோ, சொல்லுங்க.
ஏம்மா, ஏய், எல்லாரும் எங்க போனீங்க?
ஐயா குத்தீஸ்வரன், நீயா? ஐயா, நாங்க எல்லாரும் இப்போ ஃபேமிலியோட ஓடிட்டு இருக்கோம் ஐயா.
என்னது, ஃபேமிலியோட ஓடிட்டு இருக்கீங்களா? சரி, எப்ப வருவீங்க?
எங்களை துரத்துறத நிப்பாட்டுனா நாங்களே வந்துருவோம் ஐயா.
அப்ப சரி, வாங்க வாங்க, ஐ அம் வெயிட்டிங். எப்பப்பப்ப. எம்மாடி எம்மாடி எம்மாடி! ஏ ஆத்தே, என் கண்ணாடி வேற கீழே விழுந்துட்டே. அட களவாணி பயலே, பின்னாடியா நிக்கா, உன்னை எப்படி பிடிக்கிறேன் பாரு.
ஒரு வழியா இந்த கணவாணி பயல பிடிச்சாச்சு. அட, என் கண்ணாடி இங்கதான் இருக்கா?
இலை குத்தீஸ்வரா, வேற வழியே இல்ல. உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்க்க போறோம், பள்ளிக்கூடத்துல சேர்க்க போறோம், பள்ளிக்கூடத்துல சேர்க்க போறோம்.